First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் கட்சி கொடி அறிவித்து இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை, விடிய கூட இல்லை. நேற்று காலையில் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினாப்புல. அப்போ அப்பயே ரெடியாக உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சிஸ்டத்தில். டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டு ஒருத்தன் கேஸை போடுறான், ஒருத்தன் எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், ஒரு தேசிய கட்சி அங்கேருந்து கூப்பிடுது, எப்படி நீ யானையை வைக்கலாம், எப்படி நீ பூனையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான டார்ச்சர். இந்த ஒரு நாள்லேயே கட்சினா என்ன, அரசியல்னா என்ன அப்படின்றத விஜய் வந்து புரிய தொடங்கி இருப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இதை தான் டீகோட் பண்ண போகிறோம். என்னென்ன நடந்திருக்கு, எவன்லாம் கேஸ் போட போயிருக்கான், எவன்லாம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான், எவன்லாம் கூட்டு பேசியிருக்கான், அவங்களுக்கெல்லாம் என்ன வேணும், ஏன்னா விஜய் என்ன செஞ்சிகிட்டு இருக்காப்புல, அந்த கொடியோட அர்த்தம் இப்போ லைட்டாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. டென்மார்க் வரைக்கும் போயிட்டாங்க, போய் கேஸ் போடுறதுக்கு அந்த தூதரகத்துக்கெலாம் லெட்டரை போட்டு இப்போது பயங்கர கொலை குத்து பண்ணி வச்சுருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அது என்னன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். விஜய் கொடியை பற்றிய முழு டீட்டெயில், இன்றைக்குள்ள அப்டேட் என்ன, என்ன பிரச்சனைன்றது முழுசாக தெரிஞ்சிடும். விஜய்க்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவர் எதிர்கொள்ள வேண்டி இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் இப்போ கிளம்பி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து விஜய் கொடியை போட்டாப்புல அதில் பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் சிகப்பு இருந்துச்சு, நடுவில் மஞ்சள் இருந்துச்சு. உடனே என்ன சொன்னாங்க, மஞ்சள் வந்து இது மாரியம்மனை குறிக்குது, கூழ் ஊற்றுற கலரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் யானை, அந்த ரெண்டு யானையும் நம்ம போட்டிருந்தோம், சர்க்கஸ் யானை மாதிரி வரைஞ்சிருக்காங்க, ரெண்டு காலை தூக்கிட்டு இப்படி நிற்கிது, சர்க்கஸ் யானை தான் இப்படி நிற்கும், பிளிரக்கூடிய போர் யானை அப்படி இருக்காது அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானையோட காதை வந்து ஆப்பிரிக்க யானை மாதிரி பெரிய சொலகு மாதிரி வச்சுட்டாங்க. நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தா தெரியும், இந்திய யானைக்கு காது சின்னதாக இருக்கும், ஆசிய யானைக்கு குறிப்பாக ஆசியா முழுவதும் இருக்கக்கூடிய யானைக்கு அப்படி இருக்கும். ஆப்பிரிக்க யானைக்கு பார்த்தீங்கன்னா காது வந்து யானை காது செடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, அந்த மாதிரி மிகப்பெரிய காது மடல்கள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட தந்தங்கள்லாம் பயங்கர பெருசாக இருக்கும், அதோட பா தோற்றமே அதிபயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே ஆப்பிரிக்க யானை த காதை வந்து போட்டு விட்டாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அது தெளிவாக இருக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வாகை சூடக்கூடிய தமிழர்கள் போர் பரணி பாடி போரில் வெற்றி பெற்றவர்கள் வந்து வாகை மலர் சூடுவாங்க அந்த மன்னனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாரம்பரிய நம்ம கலாச்சாரத்தில் நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அது ரெண்டாயிரம் வருஷம், ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அது எதுக்கு இப்போ வந்து விஜய் போருக்கு போக போகிறாரா, விஜய்க்கு என்னத்துக்கு அது தேவை, யாரை போய் யார்கிட்ட போய் போர் புரிந்து வெற்றி வாகை சூட போகிறாப்புல, அது வாகை மலர் கொடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் ஆள் ஆளுக்கு யூடியூபர்ஸும் சரி சோசியல் மீடியாவில் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைலர் சாங் மாதிரி ஒரு ஏதோ படத்துக்கு ட்ரைலர் சாங் மாதிரி ஒரு கட்சிக்கு ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த சாங் பார்த்தீங்கன்னா பயங்கர கான்செப்டோடு இருக்குது. என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை இருக்குது. அந்த ரெண்டு யானையை குதிரையிலேருந்து வரக்கூடிய ஒரு இளைஞன் இறங்கி வந்து ஒரு யானையில் ஏறி அந்த ரெண்டு யானையும் பழைய யானையை துரத்தி விடுறாரு. போர் புரிந்து கொண்டிருந்த ரெண்டு யானையை துரத்தி விட்டுட்டு இவர் வந்து வெற்றி வாகை சூடுறாருன்னா அப்போ அதிமுக திமுகன்ற ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சிகளாக இருக்கக்கூடிய அந்த அந்த இரண்டு யானைகளாகவும் அதை வந்து விஜய் ஒரு யானையில் வந்து அந்த ரெண்டு யானையை விரட்டி விடுறாரு அப்படின்ற மாதிரி லூசுத்தனமாக என்னத்தையோ வந்து ஒரு கான்செப்டை ரெடி பண்ணியிருக்காங்க. மண்டையை கழுவி ஒரு அமௌண்ட்டை போட்டிருப்பாங்க. ஏன்னா விஜய்க்கு அனாமத்தாக தானே காசு வருது, உழைப்பு உழைச்சி வரல. ஒரு படத்தில் நடிக்கிறோம் அப்படின்னா நூறு கோடி நூற்றம்பது கோடி அப்படின்னா அது வந்து அனாமத்தாக வாரி கொடுத்துட்டு போகிறாங்க. அதில் அவன் அவன் பிடுங்க தான் செய்வான் அப்படின்ற மாதிரி டிசைன் பண்ணவன்லேருந்து ப்ரோமோ பண்ணவன்லேருந்து கிராஃபிக்ஸ் டிசைன் பண்ணவன்லேருந்து யானை டிசைன் பண்ணவன்லேருந்து எல்லாமே ஒரு அமௌண்ட் அடித்து செட்டில் ஆகிருப்பாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்குமே தவிர கட்சி போங்க தான், அது ஒன்றும் பெருசாக வருமா அப்படின்றது தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வாகை மலர் இதுவே கிடையாது, இது வந்து தூங்கு மூஞ்சி செடியோட மரம், அந்த பூவு அதை கொண்டு வந்து போட்டுட்டு வாகை மலர்னு தேவையில்லாமல் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வாகை மலர் எப்படி இருக்குன்னே தெரியாது. விஜய்னே சொல்லியிருக்காங்க, விஜய் நம்பி அதை போட்டிருக்காப்புல அப்படின்ற மாதிரியா ஏதோ ரோட்டில் குப்பையில் பூத்து இந்த பூவை ஃபோட்டோ எடுத்து அதை கொண்டு போய் கிராஃபிக்ஸில் வச்சு அந்த கொடியில் வச்சு விட்டாங்க. ஸோ இப்போ இது வாகை மலரான்னு பார்த்தா இல்லை, வாகை மலர் வந்து லைட் க்ரீன் கலரில் இருக்கும், அதுதான் வாகை மலர். இது வெளிநாட்டிலேருந்து தருவிக்கப்பட்டு வந்த ஒரு வகை குரோட்டன்ஸ் செடி மாதிரி. அதாவது எப்படின்னா இது வந்து ஒரு என்ன மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூங்கு மூஞ்சி செடியில் வளரக்கூடிய ஒரு பூ அப்படின்ற மாதிரி அசிங்கப்படுத்தி விட்டாங்க. இது வாகை பூவும் கிடையாது. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாகை பூ கிடையாது. இது எந்த நீங்கள் இப்போ இவங்க இப்போ பூ தொடர்பாகவும் விவசாயம் தொடர்பாகவும் ஆய்வு செய்து கொடுக்குற அறிஞர்கள்ட்ட யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க இது வாகை பூ கிடையாது அப்படின்னு. அப்படி என்னத்தையோ ஒன்று என்ன இலவும் தெரியாமல் எட்டும் தெரியாமல் என்னத்தையோ ஒன்று எடுத்து கான்செப்டுன்ற பேரில் சினிமாவுக்கு திரைக்கதை அமைக்கிற மாதிரி கட்சியை நடத்திட முடியாது, கட்சியை துவங்கிட முடியாது. நீ வந்து என்ன செய்ய போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது, உங்களுக்கு என்ன தெரியுன்ற ஒரு கேள்வி இருக்குது, நீங்கள் என்ன இப்போ மனசில் வச்சுருக்கீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. எந்த கேள்விக்கு விட இல்லை. அறிமுகப்படுத்த கொடியவும் அந்த அது விளக்கமாக சொல்லலை. அதில் வந்து ஏதோ இருபத்தெட்டு மாநிலங்களை குறிக்கிற வேலை இருபத்தெட்டு நட்சத்திரம் இருக்கான், அதில் ஐந்து தென் மாநிலங்களை குறிக்கிற மாதிரி ஐந்து ப்ளூ நட்சத்திரங்கள் இருக்கான். இதெல்லாம் எதுக்கு? தென் மாநிலத்தில் நீங்கள் என்னத்தை கழட்ட போகிறீங்க, என்ன புல்லு பிடுங்க போகிறீங்கன்னு தெரியல. முதல்ல இங்கே தமிழ்நாட்டில் ஈசிஆர் வீட்டை விட்டு கேட்டை விட்டு விஜய் வந்து வெளியில் வந்தாலே பெரிய விஷயம். இதில் தென் மாநிலத்தில் என்னத்தை கழட்ட போகிறாருன்னு தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் வச்சு ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு, யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க. யானை வந்து சர்க்கஸ் யானையை போட்டிருக்காங்க. பூ வந்து என்ன கான்செப்ட் சொல்கிறாங்களோ அந்த பூவே கிடையாது. விஜய்கிட்ட வந்து என்ன கான்செப்ட்டுங்க உங்கள் கட்சிக்கு, இது என்னங்க கொடி, இது என்ன கர்மாந்திரம்னு கேட்டால் இல்லை அது வந்து ஒரு மாதம் கழித்து நான் பதில் சொல்கிறேன்னா அப்போ இதை போட்டு பார்ப்போம், எவன்லாம் என்னென்ன சொல்கிறான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் மாற்றி கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். இதுக்கிடையில் பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்ந்த மாநில தலைவர், இப்போ உள்ள மாநில தலைவர், அவர் ஒரு பீதியை கிளப்பிட்டுருக்கார். அப்படி என்னென்னா இந்த மாதிரி யானை வந்து எங்களுக்கு சொந்தமானது, யானை வந்து எங்களோட சின்னம், அதை வந்து இப்போ ரெண்டாயிரங்களில் நடந்த வழக்கிலேயே வந்து இந்த யானை சின்னத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அசாமில் உள்ள ஒரு கட்சியும் சிக்கிமில் ஒரு கட்சியும் எங்களையும் தவிர எங்களையும் தவிர வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது. விஜய் பயன்படுத்தியிருக்கிறாரு. இது குறித்து நாங்கள் அவருக்கு தெளிவில்லாமல் இருக்கலாம், ஏன் எங்கள் கட்சி தலைமை வந்து அவர்கிட்ட பேசியிருக்கின்றார், இவங்க கட்சி தலைமை எதுக்கு பேசுது, அது எலெக்ஷன் கமிஷன் பார்த்துக்குள்ள நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அவங்க ஏன் வந்து உன் கட்சி தலைமை என்ன, நீ உனக்கு பிரச்சனைனா நீ போய் எலெக்ஷன் கமிஷனில் முறையிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னமாகத்தான் உயிரோடு உள்ள எந்த வித யானை, பூனை, நாய், நரி எதையுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் பத்து வருடங்களுக்கு முன்பே தடை செய்து விட்டது. காரணம் என்னென்னா, பூனை சின்னம் கொடுத்தீங்கன்னா பூனையை தூக்கிட்டே திரிவாங்க. ஸோ அதுக்கு பால் ஊற்ற மாட்டாங்க, ஒன்றும் பண்ணாது, பச்சை தண்ணி ஊற்ற மாட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சுன்னா தெருவில் விட்டு சாவடிச்சிருவாங்க, நாயை இது மாதிரி பண்ணிடுவாங்க. அது மாதிரி உயிருள்ள ப பறவைகள் புறாவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அதை வந்து சின்னன்ற பேரில் அழித்து விடுவார்கள், இவர் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி தான் அரசியல்வாதிகளுக்கு இந்த சின்னத்தை உயிரோடு இருக்கக்கூடிய எந்த மிருகமோ பறவையோ எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு தடை இருக்குது. அது மட்டும்தான் இருக்கே தவிர இந்த யானையை வந்து கொடியில் போடக்கூடாதுன்றதெல்லாம் எந்த தடையும் இது வரைக்கும் இல்லை. இது வந்து அதை முடிவு பண்ண வேண்டியது எலெக்ஷன் கமிஷனும் கட்சிகளை அங்கீகரிக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் அதுக்கான அதிகாரம் இருக்குது. இன்னொரு கட்சிக்காரன் கூப்பிட்டு என் கட்சி சிம்பிள் மாதிரி ஒன்று இருக்குன்னு ஃபோன் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ எந்த வித உரிமையும் அவர்களுக்கு கிடையாது. இப்படி வந்து அந்த கொடியில் கலர்லேருந்து ஒருத்தன் சொல்கிறான் வந்து இது வந்து வெள்ளாளர் கொடி மாதிரி இருக்குது, அதாவது பிள்ளைமார் சங்கத்தில் உள்ள கொடி மாதிரி இருக்குது, அந்த கலரில் மஞ்சள். ஏன்டா பிள்ளைமார் சங்கத்தில் மஞ்சள் கலர் யூஸ் பண்ணால் ஏ வேறு எவனுமே மஞ்சள் கலரே யூஸ் பண்ணக்கூடாதா? இல்லை வேறு ஒரு சங்கத்தில் வந்து ப்ளூ கலர் யூஸ் பண்ணால் எவனும் யூஸ் பண்ணக்கூடாதா? சிகப்பு ஒருத்தர் யூஸ் பண்ணால் சிகப்புன்ற கலரே எவனும் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு பாவமாக தான் இருக்குது விஜயை பார்க்கும்போது. ஆரம்பம் முதல் நாள்லேயே இவ்வளோ வந்து ரத்த கலரி ஆக்கி விட்றாங்க, பிடிச்சி கிழிச்சு விட்டுருக்காங்க. இனி போக போக என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இதெல்லாம் விஜய்க்கு தேவையா அப்படின்றத போக போக உணர்வார். இதுக்கிடையில அவங்க அம்மா தள்ளி விட்டு போனார். அப்போ வந்து என்ன இன்னொரு விஷயம் என்ன பண்ண ஒரு பரவி இருக்குது அப்படின்னா, விஜய் வந்து அவங்க அப்பாவையும் அம்மாவையும் தன் கொடியேற்று நிகழ்ச்சிக்காக அழைக்கவே இல்லை. அவங்க பேப்பரை பார்த்துட்டு அவர்களாக கார் ஏறி வந்துட்டாங்க. வரும்போது த விஜய் கூப்பிட்டு தான் அவங்க வந்திருக்காங்கன்னு தான் அவருடைய கட்சி தொண்டர்கள், இப்போ கட்சி ஆயாச்சு, ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் நினச்சிட்டாங்க. விஜய் அம்மா அப்பா வாழ்த்துறதுக்காக வந்திருக்காங்க, விஜய் கூப்பிடாமல் எப்படி வருவாங்கன்ற மாதிரி நினச்சிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டாங்க. விஜய் அழைக்காமலே அவர்கள் வந்து விட்டார்கள். இருவரையும் விஜய் அழைக்கவே இல்லைன்னு ஒரு திடுக்கிடும் தகவல் தற்போது வெளியாக இருக்கிறது. அவங்களா பேப்பரை பார்த்துட்டு இன்றைக்கி த பையன் வந்து இது பண்ண போகிறான்னு சொல்லி வந்து வந்தவொடனே முன்னாடி சீட்டில் உட்கார வச்சிட்டாங்க தொண்டர்கள் தெரியாமல் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. இதற்கு முத்தாய்ப்பாக என்னென்னா, ஃபங்க்ஷன் முடிஞ்சு வெளியே வரும்போது அவங்க அம்மா வர்றாங்க, விஜய்கிட்ட பேசுகிறதுக்கு அப்படியே கை கொடுக்க ரொம்ப பாசமாக வர்றாங்க. ஒரு பெத்த தாய் அப்படியே கையில் தள்ளி விட்டுட்டு அப்படியே போகிறாப்புல. அதையும் பலர் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல பெத்த தாயை மதிக்க தெரிஞ்சுக்க, முதல்ல நீ குடும்பத்தை மதிக்க தெரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் நீ கட்சி ஆரம்பிக்கலாம், மக்களை மதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. ஸோ இதுக்கு இடையில வந்து அந்த பெத்த தாயும் தகப்பனும் என்ன டார்ச்சர் கொடுத்தாங்கன்றது அது விஜய்க்கு தான் தெரியும். அது அவங்களுடைய பர்சனல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்படி வந்து ஆரம்பித்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் பல குளத்து குத்துக்கு குலக்குத்துகளை பண்ணி வச்சுருக்காங்க. இது டென்மார்க் நா நாட்டோட கொடி மாதிரி இருக்குன்னு டென்மார்க் தூதருக்கே துணை தூதருக்கே வந்து ஒருத்தன் லெட்டரை போட்டிருக்கான், ஒரு லூஸு லெட்டரை போட்டு இது வந்து ரெண்டு நாட்டு உறவை பிரிக்கிற மாதிரி இருக்குது, இது தேச விரோத செயல்லாம் வந்து ஒருத்தன் உருட்டியிருக்கான். அதாவது தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக இப்படி ஆள் ஆளுக்கு களம் இறங்கிட்டாங்க. ஸோ விஜய் இதெல்லாம் தாண்டி தாண்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எப்படி ஒவ்வொரு நாளையும் நகர்த்த போகிறாரு அப்படின்றது உண்மையிலேயே பாவமாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.